வணக்கம். சிவகாமியின் சபதம் பகுதி நூத்தி முப்பது. புலிகேசி சொல்றார், அண்ணா, நீ சிவகாமிய லவ் பண்றேன்னு தெரிஞ்சுதான் மகேந்திர பல்லவன் உன்னை ஜெயில வச்சான். நீ ஜெயில இருந்தனாலதான் இப்படி வாதாபி சைனியமே தோல்வி அடைஞ்சு இப்படி நம்ம நிக்கிறோம். பிரபு, என்னை மன்னிச்சிருங்க. நான் இது வரைக்கும் வாதாபி சைனியத்துக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அதனால என்னை உயிரோடு விட்டுருங்க. நான் ஏதாவது நடு காட்டுல சிவகாமியும் கூட்டிட்டு போய் அவளை ஆட சொல்லியே என் வாழ்நாள நான் கழிச்சுக்கிறேன். சரி சரி, அதுக்கு சிவகாமி ஆட ஒத்துக்கணுமே. தம்பி, உனக்கு கலைஞர்களை பத்தி தெரியாது. சக்கரவர்த்தி ஆட சொன்னா ஆட மாட்டாங்க. ஆனா இந்த பிஷு சொன்னா அவ ஆடுவா. அதனால அதை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம். அண்ணா, அந்த சிவகாமிய நம்ம காஞ்சிக்கே கொண்டு போய் விட்டுருவோம். இல்லைன்னா இங்க இருக்கிற ஏதாவது தளபதி அந்த மாதிரி யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம். நீ மட்டும் அவளை கல்யாணம் பண்ணிடாதண்ணா. தம்பி, எவன் சிவகாமி கல்யாணம் பண்றானோ அவன் அடுத்த செகண்டே அந்த யமலோகத்துக்கு போயிடுவான் அப்படின்னு நாகநந்தி கோபத்தோடு சொல்றாரு. அப்படின்னா மாமல்லன் மாமல்லன் ஒருத்தன் இருந்தானே, அவன் இன்னும் உயிரோடு தானே இருக்கான். அவனை நான் கொல்லலாம் தான் நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் என் முடிவை மாத்திக்கிட்டேன். அண்ணா, நீ மட்டும் அந்த மாமல்லன் கொன்றிருந்தேன்னு வையேன், இந்த நேரத்துல பல்லவ நாடு மேல நம்ம வாதாபி கோட்டி பறக்கும். அந்த மகேந்திர பல்லவன் என் காலில் வந்து விழுவான். ஆனா நீ அவனை கொல்லாம விட்டுட்டியே.
தம்பி, நான் முதல்ல கொல்லலாம் தான் நினைச்சேன், அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், என் முடிவை மாத்திக்கிட்டேன். இப்ப பாரு, அவன் காதலிச்ச பொண்ண நம்ம தூக்கிட்டு வந்துட்டோம். அதனால தினம் தினமே செத்து மடிவாம்ல. சரிண்ணா, நீ காட்டுக்குள்ள போக வேண்டாம், இங்கே ஒரு நல்ல அரண்மனையா இரு. ஆனா எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்ன ஹெல்ப்பு? நான் தான் உன்கிட்ட முன்னாடியே சொன்னேனே, நம்ம தம்பி விஷ்ணுவர்த்தன் படுகாயப்பட்டு அங்க கிடக்குறான். யாருக்குமே நம்ம வர பல்லவ சைன்யத்தை கைப்பற்றாம வந்துட்டோம். இப்ப அவனும் வேங்கையில போய் தோத்துட்டான்னா வாதாபி சைன்யத்துக்கு பெரும் கேவலமாயிரும். அதனால ஒண்ணும் பண்ணு, இங்க இருக்க பாதி படையை கூட்டு போய் போர் பண்ணி அவனை எப்படியாவது காப்பாத்திட்டு வந்துடுறான். அவன் எனக்கு மட்டும் தம்பி கிடையாது, உனக்கும் தம்பி. அதை நீ ஞாபகம் வச்சுக்கோ தம்பி. என்னால அங்க போக முடியாது. அவன் ஏற்கனவே என் மேல கோபத்துல இருக்கான். நான் அவனுக்கு பிடிச்ச கவி பைரவிய அவனை விட்டு பிரிச்சிட்டேன்னு ரொம்ப கவலையில இருக்கான். இப்ப எப்படி என்னால அங்க போய் என்னால முடியாது தம்பி. அப்ப புலிகேசி சிரிக்கிறார், மனசுக்குள்ள நினைச்சுக்கிறார், ஹம், என் கூட பிறந்தவன்ல ஒருத்தன் கவிதை பைத்தியம், பைரவி அவன் கூட வச்சுட்டு கவிதையா எழுதி தரணும். இன்னொருத்தன் கலை பைத்தியம். சரி, விஷ்ணுவை எப்படியோ காப்பாத்தியாச்சு, அதே மாதிரி இந்த பிஷுவையும் காப்பாத்தணும்பா அப்படின்னு நினைக்கிறார். அதுக்கப்புறம் அண்ணா பிளீஸ்ண்ணா, இந்த ஒரே ஒரு தடவை எனக்காக இந்த ஹெல்ப் பண்ணு. சரி தம்பி, ஆனா நீ எனக்கு ஒரு வாக்குறுதி தரணும், சரியா?
என்ன சிவகாமியை நல்லா பத்திரமா காப்பாத்தணும் அப்படிதானே? இங்க இருக்கிற ரொம்ப அழகான அரண்மனையில அவளை தங்க வச்சு பத்திரமா பாத்துக்கிறேன், போதுமா? இப்போவாது போயிட்டு வருவியா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு அவங்க பேசினதுதான் சிவகாமி அம்மையார் நம்ம பார்த்தது கனவா இல்ல நிஜமா அப்படின்னு யோசிச்சாங்களே, அதுதான். அவ்வளவுதாங்க நிக்லோபாட். நன்றி, வணக்கம்.